kodanadu டில் முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவிற்கு சிலை மணிமண்டபம் அமைப்பான பூமி பூஜையில் Sasikala பங்கேற்றுள்ளார். இது குறித்த கூடுதல் தகவலை செய்தியாளர் சிவகுமார் வழங்க கேட்கலாம். வணக்கம் சிவகுமார், இந்த பூமி பூஜை குறித்தான கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம் ராம்குமார். நீலகிரி மாவட்டம் கோத்தகிரி அருகே உள்ள kodanadu எஸ்டேட் உள்ளது. இந்த எஸ்டேட்டுக்கு மறைந்த தமிழகத்தின் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா, Sasikala, இளவரசி, சுதாகர் ஆகியோர் பங்குதாரராக உள்ளனர். இந்த நிலையில் நேற்று சென்னையிலிருந்து விமானம் மூலம் கோவைக்கு வந்த சாலை மார்க்கமாக Sasikala கோத்தகிரி அருகே உள்ள kodanadu எஸ்டேட்டுக்கு வந்தார். அப்போது Sasikala 3 நாட்கள் பயணம் இருப்பதாக தெரிவித்த நிலையில் பத்திரிகையாளர் சந்திப்பின் போது kodanadu எஸ்டேட்டில் பணிபுரிபவர்கள் பார்ப்பதற்கு மறைந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவிற்கு சிலை நிறுவுவதற்கான பூமி பூஜை அதற்காக வந்துள்ளதாக தெரிவித்தார். இந்நிலையில் தற்போது kodanadu எஸ்டேட் பகுதியில் உள்ள kodanadu காட்சிமணிக்கு செல்லக்கூடிய பிரதான சாலை அருகே 10ஆம் நம்பர் நுழைவாயில் மறைந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்களுக்கு சிலை நிறுவுவதற்கும் மணி மண்டபம் அமைப்பதற்கும் ஜெயலலிதா தோழியான Sasikala அவரது குடும்ப உறுப்பினர் மற்றும் kodanadu எஸ்டேட் மேலாளர் முன்னில் நடைபெற்றது. இந்த சிலை அமைப்பதற்கான மணிமண்டபம் நிறுவுவதற்கு பணிகள் விரைந்து முடிக்கப்படும். வருகின்ற ஆகஸ்ட் மாதத்துக்குள் பணிகள் நிறைவு பெற்று பின்பு சுற்றுலா பயணிகள் மற்றும் பொதுமக்களுக்கு திறப்பதாக தெரிவித்துள்ளார் ராம்குமார்.
சிவகுமார், தகவலுக்கு நன்றி.